மத்தேயு 12:15. திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள், அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கினார். இயேசுவுக்கு முன்பாக திரளான ஜனங்கள் வியாதிப்பட்டவர்களாய் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவர் இவ்வளவு ஜனங்கள் வியாதியுள்ளவர்களாக இருக்கிறார்களே, எப்படி சுகப்படுத்துவது என்றோ அல்லது அதை குறித்து திகைத்தவராகவோ அல்லாமல் பொறுமையாய் அவர் ஒவ்வொருவரையும் சுகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவருக்கு முன்பாக எவ்வளவு பாவங்களும் பொல்லாப்புகளும் நின்றது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். எவ்வளவு வயிற்று வலியினாலும் இன்னுமாக நாற்றமெடுக்கும் புண்களினாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்திருப்பார்கள். ஆனாலும் கூட அவர் அவ்வளவு திரளான சூழ்நிலையுள் காணப்பட்ட மக்களை பார்த்த பொழுதும் அவர் ஒவ்வொருவரையும் அருமையாய் சுகப்படுத்துகிறதையும், இவ்வளவு பெரிய பொல்லாப்புகளின் மத்தியிலும் அவர் ஒவ்வொரு மனிதனையும் அமைதியாக வெற்றியுள்ளவராக சுகப்படுத்துகிறதையும் நாம் பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய சோதனையாக இருந்தாலும், எவ்விதமான சோதனையாக இருந்தாலும் தம்முடைய வல்லமையால் அவைகளை அவர் அழித்து விடுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை அந்த வியாதிகள் என்பது கை கால் வராத சூழ்நிலைகளில் அல்லது காய்ச்சலாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய வியாதி என்பது பல விதங்களில் காணப்படுகிற வியாதிகளாக இருந்திருக்கலாம், அல்லது குஷ்டரோகமாக இருந்திருக்கலாம், அது கண்ணின் வியாதியாக இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தையின் வல்லமையினால் அவர் சுகப்படுத்துகிறார். அவருடைய கட்டளைகளினால் அவைகள் நீங்கி போகின்றன. அவர் ஒவ்வொரு பொல்லாப்புக்கு மேலாக வெற்றி சிறந்தவராகவே இருந்தார். அது மாத்திரமல்ல, அவ்விதமான வேளையில் அவருடைய அந்த உன்னதமான மகத்துவமான வெற்றியை பார்த்து அநேகர் திகைக்கக்கூடியதாக இருந்தது. அவர் அங்கு வந்தார், அவர்களை பார்த்தார், எல்லாவற்றும் அவர் முற்றுமாக வெற்றியோடு கடந்து போகிறார். இந்த காலை வேளையும் கூட அவ்விதமாகவே இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்னுடைய காரியம் எவ்விதமானதாக இருந்தாலும் கூட இந்த பரம வைத்தியர் அதன் மேல் வெற்றியை நிலைநாட்டக்கூடியவராகவே இருக்கிறார்.
ஜெபத்தில் நாம் எவ்விதமான கடினமான சூழ்நிலைகள், கஷ்டங்கள், போராட்டங்களின் மத்தியிலும் அவரிடத்தில் எடுத்துச் செல்லும் பொழுது அவர்தாமே அவைகளை அற்புதமாக தேவன் நிறைவேற்றுகிறவராக, சரிபடுத்துகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இவ்விதமாக எந்த விதமான காரியமாக இருந்தாலும் தேவன் உன்னதமானவராக, மகிமைகரமானவராக, உன்னதமான விடுதலையும் மீட்பையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, நண்பனே, அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் வெற்றியுள்ளதாகவே இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். என்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் கூட எவ்வளவு பெரிய போராட்டங்கள், பாவத்தினுடைய இயலாமைகள், முடியாமைகள் மத்தியிலே ஆண்டுடைய வல்லமையை நான் கண்டிருக்கிறேன். ஆகவே நான் இன்னுமாக தேவனுக்குள் களி கூறுவேன். ஆகவே தேவனிடத்தில் நாம் உற்சாக மனதோடு செல்லுவோமாக. அவரை இந்த காலை வேளையில துதிப்போமாக. அவர் எவ்விதமான ஆவிக்குரிய வியாதியாக இருந்தாலும் அவர்தாமே அவ்விதமாக அதை நீக்கி புதுப்பிக்கவும் சுகப்படுத்தவும் புதிய பலத்தினால் இடைக்கட்டவும் வல்லவராக இருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று வேதமானது சொல்லுகிறது. ஆகவே என்னுடைய ஆத்துமாவே, உன்னுடைய வாழ்க்கையில் அவருடைய கிருபையை பற்றிக்கொள். தேவன் தாமே நமக்கு அரணான பெலமும் கோட்டையும் நம்பிக்கையுமாய் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.